வணக்கம் மக்களே, welcome back to my channel. இது ATG, நான் உங்கள் அபிஷான். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 911 கேனிபல் அப்படிங்கிற ஒரு கேம் தான். இந்த வீட்டில் இருந்து ஒரு கேனிபல் கிட்ட நான் தப்பிக்க போகிறோம். கேனிபல் அப்படின்னா மனுஷனை கொன்று தின்னு லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமா சாப்பிட்றவன். ஸோ அவங்ககிட்ட அடுத்த பிரேக்ஃபாஸ்ட்டாக நாங்கள் மாட்டியிருக்கோம். இவன் வயிற்றுக்குள்ளே போகிறோமா இல்லை வீட்டை விட்டு வெளியே போகிறோமாங்கிறது தான் கதை. ஸோ கேம்குள்ளே போகலாம். ஸோ இந்த சைடில் தான் சாவி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ அந்த சாவி எடுத்துக்கிட்டு இந்த லாக் பிக்கை திறந்து இங்கேருந்து நாங்கள் வெளியில் போகணும். ஆனால் சாதாரண வெளியே போயிடாது, பல வேலைகளை முடிக்க வேண்டியிருக்கு.
I need to put everything back where I took it.
இந்த ரூம்லேருந்து வெளியில் போகணுன்னா ஒரு க்ளவுஸ் கைக்கு வேணுங்க. ஏன்னா அங்கிட்ட ஒரு சாவி இருக்குது. அந்த சாவி கீழே ஒரு ட்ரைனேஜ்குள்ளே வந்துடும். ட்ரைனேஜ்குள்ளே கையை விட்டு எடுக்க இயலாது, ஒரு க்ளவுஸ் போட்டு தான் எடுக்கணும். கரண்ட் அடிக்குமா யாருக்கண்டா? ஓகே, இங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கே தானே வச்சுருப்பாங்க. கணக்காக எங்கே இருக்குது. ஓகே, இதான் இந்த இடம் தாங்க. இப்போ இந்த இடத்துல சாவியை தான் எடுக்கணும். எடுப்போம். அந்த க்ளவுஸையும் காணலை, எங்கே இருந்தாவது எடுக்க வேண்டியதான். இங்கே தானே வச்சுருப்பாங்க க்ளவுஸ் வளமையா. ஆனால் இங்கே இல்லையே, வேறு எங்கே இருக்கும்? சரி, முதல்ல அந்த சாவி இப்படி கீழே போட்டு வருமா? ஆமாம், அப்படித்தான் நினைக்கிறேன். முதல்ல இப்படி சாவி எடுத்துகிட்டு வருவோம். சாவி எடுக்க இயலாதுன்னு தான் நினைக்கிறேன். எடுக்க இயலுமான்னு ஒரு ரேட்டு செக் பண்ணி பார்ப்போம். எடுக்க இயலைங்க சாவி. ஏன்னா எப்படி எடுக்க இயல. ரைட்டு, நம்ம இங்கே இருக்கா க்ளவுஸு? சொல்லவே இல்லை. ஒவ்வொரு இடத்துல வச்சா அப்படித்தான். ஓகே, இதுக்குள்ளே இருந்து சாவியை எடுத்தாச்சு. ரைட்டு, இந்த சாவியை வச்சு வேறு எங்கேயாவது ஒரு வேலை இருக்கான்னு பார்ப்போம். ஓகே, இந்த சாவியை இந்த சூட் கேஸை திறக்கணும். திறந்திடு. இது ஏன் திறக்க மாட்டேங்குது? ஓகே, திறந்தாச்சு திறந்தாச்சு திறந்தாச்சு. ஓகே, இந்த மெட்டல் ஹேக் ஷோ இதை வச்சு இந்த கேட்டை திறக்கணும். ஏண்டா அதுக்கு அந்த பூட்டுக்கு ஒரு சாவி கொடுத்துருக்கீங்க, இந்த பூட்டை லாக் பிக்கில் திறக்க இயலாதாடா? இதுக்குன்னு தனி சாவி கண்டுபிடிச்சி ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இப்போ ஐயோ ஐயோ, உளுந்துட்டா உளுந்துட்டா வாரான் போலையே.
Shit, shit, shit. He's coming here.
இன்னும் செகண்ட்ஸில் okay okay, இந்த செகண்ட்ஸ்குள்ளே நம்ம இதுக்குள்ளே வந்து ஒளிஞ்சு அப்படியே பழைய மாதிரி உட்காந்துக்கணும்.
Hope he hasn't noticed that I left. I hope he hasn't noticed.
அப்போ தான் அவனுக்கு எங்கள் மேலே சந்தேகமே வராது. ஓகே ரைட்டு, இந்த இடத்துல நான் எதுவுமே பண்ணலை. நான் பேசாமல் இங்கே நின்றுட்டு இருக்கேன். உன்னால் என்ன முடியுமோ பண்ணிக்கோ. ரைட், இங்கே தான் வாரான். வந்து என்ன பண்ணுவானோ தெரியலையே. ஆஹா, வந்துட்டானே. நான் அந்த ரூமுக்கு போனது உனக்கு எப்படா தெரியும்? ஆஹா, எல்லாத்தையும் பண்ண அந்த ரூமை மூட மறந்துட்டோங்க.
என்னென்ன பண்ண வேண்டியதாக இருக்குது? ரைட்டு, இப்போ என்ன பண்ணணும்? ஓகே, இந்த தடவையாவது ஒழுங்காக வேலையை முடிக்க பார்ப்போம். எடு சாவியை. இந்த பலகையெல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ண இயலாது. ஸோ நம்ம வேறு வழியில் அதெல்லாம் அப்படியே தான் விடணும். இப்போ நாங்கள் என்னென்ன செய்கிறோமோ அது எல்லாத்தையும் திருத்திட்டு வந்துடணும். அதாவது எதை திறக்கிறோமோ அதை மூடிடணும். அந்த மாதிரி. ஏன் திறக்க இல்லை? ஐயோ பக்கு இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. நான் அந்த லாக் பிக்கை கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் ஓப்பன் ஆகும், இல்லைனா ஓப்பன் ஆகாது.
I need to put everything back where I took it.
Right, இப்போ திரும்பியும் அந்த சாவியை எடுத்து ஆண்டாவா க்ளவுஸ் எடுத்தாச்சு. அடுத்து லாக்கர்லாம் இருக்குது. அதுக்கு ஒரு தனி வழி இருக்குது, நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த ரூம்லேருந்து வெளியில் போகணும். ஓகே, திறந்தாச்சு, சாவியை எடுத்தாச்சு. இப்போது இதை இதில் போட்டு திறக்கணும். திறந்திடு, அவ்வளோதான். பாக்ஸ் எடுத்தாச்சு. ரைட்டு, இந்த கேட்டை திறந்து வச்சா தாங்க பிரச்சனை. சத்தம் கேட்டோன்னே இந்த கேட்டை மூடிடும். ரைட்டு, இப்போ திறக்கிறோம். ஒரு மெட்டல் கம்பியை வச்சுருப்பான், அது உழுகும், அவன் வருவான், உடனே இது எல்லாத்தையும் பூட்டி விட்டு போயிடுவோம்.
It was loud.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே, இங்கே பூட்டியாச்சு. இப்போ நம்ம ரூமை பூட்டிக்கிட்டு உள்ளே போய்ட்டு உக்காந்துருவோம்.
Hope he hasn't noticed that I left. I hope he hasn't noticed.
ஆஹா, செகண்ட் முடிய போதே, டக்குன்னு மூடித்தோலடா. கடைசி 5 செகண்டில் வேலையை முடிப்போம் நாங்கள். ஓகே, என்ன நடக்க போதோ தெரியலையே. நீ வா நீ வா, போன முறை மாதிரி இந்த முறை மாட்ட மாட்டேன் மாட்ட மாட்டேன். வாரானா? வந்துட்டான். ஓகே, கொஞ்சம் திரும்ப என்னடா திரும்ப என்னடா திரும்ப. ஐயையோ, ஏங்க அந்த கீ பாக்ஸை திறந்து மூடா மறந்துட்டேங்க. என்னடா இது, பண்ண வேலை எல்லாத்தையும் ஒரேடியாக ஒழுங்காக பண்ணணுமாடா.
I need to put everything back where I took it.
Right, இப்போது நான் யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஓகே, ரப்பர் க்ளோஸ் எடுக்கிறோம். இந்த பெட்டியை திறந்து மூடணுங்க. இந்த பெட்டியை திறந்துட்டு மூடணும். திறந்தாச்சு, சாவியை எடுத்தாச்சு, எடுத்துரு. ஓகே, இந்த பெட்டியை இப்போ தடையமே இருக்கக்கூடாது, மூடிட்டோம். இதுக்கப்புறமும் அவன் வருவான், வரமாட்டான். ஏங்க இந்த பெட்டியையும் மூடணுங்க. அப்புறம் இந்த பெட்டிக்காகவும் என்னைய வந்து அடிப்பான். அடித்தாலும் பரவாயில்லையே, வெட்டி லஞ்சா திங்கிறாங்க, லஞ்சா திங்கிறான். இவனுக்கெல்லாம் எப்படி தான் மனசு உறுத்தும். மனுஷங்கறி அவ்வளோ நல்லாவா இருக்கு? அச்சோ, அறுத்துரு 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 அறுத்துரு. ஓபின், அப்படியே close.
Shit, shit, shit. He's coming here.
திரும்ப வாரான் போலயே. ஆஹா,
Hope he hasn't noticed that I left.
okay, போயாச்சு, மூடியாச்சு, அப்படியே வச்சாச்சு.
I hope he hasn't noticed.
அவ்வளோதான். ஆண்டவா, இப்பயாவது மாட்டாமல் இருக்கணும்டா சாமி. வருவானா? வாரான், வார மாதிரி தான் சத்தம் கேட்குது. ரைட்டு, வந்துட்டான் வந்துட்டான். ஏ திரும்ப என்னடா தப்பாக இருக்குது? நான் எல்லாத்தையும் சரியாக தானே செஞ்சுட்டு போனேன், திரும்ப திரும்ப நீ விட்டா. ஓகே, நல்ல நேரம், நாய் பைய போயிட்டான். ரைட்டு, இனி பயப்பட தேவையில்ல. இதுக்கப்புறம் அவன் இந்த பக்கம் வருவானா வரமாட்டாங்கிறத போக போக பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல திரும்ப இந்த பலகையை வச்சுட்டு போயிருந்தா திறந்துரு. ஓகே, இல்லை. ஓகே, இப்போ இங்கேருந்து இந்த ரூம்லேருந்து மேலே தப்பிக்கணும். அதுக்கு ஒரு ஊத்தியை கையால் போகிறோம். என்ன ஊத்தின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல கொஞ்சம் சாமான் இருக்கும். ஆஹா, ஃபியூஸ். ஓகே, ஃபியூஸ் தேவை எங்களுக்கு. முக்கியமான சாமான் கிடச்சிருக்கு. ரைட்டு, இந்த இடத்துல ஒரு துணி இருக்குங்க. ட்ரை க்ளோத். இப்போ இந்த ட்ரை க்ளோத்தை வெட் க்ளோத் ஆக்க போகிறோம். அதாவது போயிட்டு ஈரமாக்க போகிறோம். எதுக்கு ஈரமாக்குறோன்னா, ரொம்ப வேர்த்திருக்கு இல்லையா, தொடச்சிக்கணும் இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்க, செவுத்துல கோட் நம்பர் எழுதி வச்சுருப்பாங்க. கோட் நம்பர் இவனுக்கு எவ்வளோ அறிவு, கோட் நம்பர் எழுதிட்டு இப்படி வச்சா எங்களுக்கு தெரியாது. 878. ரைட்டு, இது எந்த கோட் நம்பர்னா இங்கேருந்து அந்த லாக்கர் நம்பர். ஓகே, போய்ட்டு போடுவோமா? ரைட்டு, எங்கடா அமுக்கிறது காணில்? எப்படி அமுக்கிறது? ஆ, கண்டுபிடிச்சேன். Okay okay, you can rotate this object. Okay, 8 7 7 7 7 7 7 8.
Oh, it worked!
Okay okay, வேலை செய்து வேலை செய்து வேலை செய்யுது. திறந்துரு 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 திறந்துரு. அவ்வளோதான். இப்போ எங்களுக்கு மேலே டோருக்கான கீ கிடச்சாச்சு. ரைட்டு, இதை எடுத்துக்கிட்டு போகணும். இந்த டோரா? இது இல்லை, இதில் ஒரு படி ஒன்று இருக்குமே, எங்கடா இருக்கு? ஆஹா, இருட்டு அறை. ரைட்டு, நாங்கள் மேலே வேற போகணும். இருப்பானான்னு பார்ப்போம். ஏன் திறக்க மாட்டேங்குது? கீ போட்டு திறக்கணும். திறந்திடு சீசே. ரைட்டு, ஏன் கட்சினும் இங்கே தான் இருக்கான் போல. ஆஹா, இங்கே தான் இருக்கான் போலயே. ஏய், கையால் காய்கறி நறுக்கிறது பார்த்துருக்கேன், கையவே காய்கறியாக நறுக்கிட்டு இருக்கானேடா. அடா பாவி. ஓகே, இங்கேருந்து போயிடுவோம், ஒரே அடியாக போயிடுவோம்.
ஒரேடியாக போயிடுவோனா, ஒரேடியாக போகிறோமா இல்லை ஒரேடியாக வெளியே போகிறோமாங்கிறது இனிமேல் தான் தெரியும். ஃபியூஸை திறந்தாச்சு. இப்போ ஃபியூஸு ஃபியூஸு ஃபியூஸு. ஆஹா, கண்ணில் படாமல் போயிடணும், கண்ணில் படாமல். ரைட்டு, இங்கே தாங்க இருக்கும், இங்கே தான் இருக்கும். அந்த கண்ட்ரோலர் இங்கே தான் இருக்குது. பிடிச்சி இழுத்து விட்டா இது பக்கத்தில் இருக்கிறது ஓப்பன் ஆகும். கிரீஸா? ஆமாம். இப்போது இந்த கிரீஸ் எதுக்குன்னா எங்களுக்கு ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வேணும். அந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுக்கணும்னா அந்த ஸ்க்ரூ டிரைவர் வந்து அந்த பனிமுஞ்சி வாங்கிட்டு தான் இருக்குது. அவங்ககிட்ட அந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுக்கணும்னா அவனாக கொண்டாந்து ஸ்க்ரூ டிரைவர் வைக்கிற மாதிரி பண்ணணும். அதுக்கு தான் இங்கே ஒரு மெஷின் இருக்கும். அந்த மெஷின் எப்படி கிரீஸை ஊற்றி விட்டால் சத்தம் கேட்கும். அந்த சத்தம் கேட்டாவே வந்து சரி பண்ணுறதுக்காக ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துகிட்டு வருவான், எடுத்துகிட்டு வச்சுட்டு போயிடுவான். ஓகே, இந்தா இருக்குது. ஓகே ரைட்டு, சத்தம் போடுது. இப்போ அவன் ஸ்க்ரூ டிரைவரோடு வந்துடும். ஆஹா, இதை மூடிட்டு போடனா கண்டுபிடிச்சிருவானே. இது வேற என்னை ரொம்ப பாடாப்படுத்துதுயா. ரைட்டு, ஆஹா 7 செகண்ட் தான் இருக்குது. அதுக்குள்ளே இதுல ஓடிடணுமே. ஓடிடுறாசா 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 ஓடிடுறாசா. ரைட்டு, மூடிடு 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 மூடி. ஆஹா, டைம் முடிஞ்சு டைம் முடிஞ்சு டைம் முடிஞ்சு டைம் முடிஞ்சு. மூடிடுறா. இந்த பக்கம் மட்டும் வராமல் இருந்தால் சரி, வந்தால் கிழிஞ்சிரும். இதனா இப்போ அங்கேயே வந்துட்டு அங்கேயே போகிறானோ? போயிட்டான்டா. இதுக்காடா அவ்வளோ பயந்தேன்.
えええ。
ஆண்டவா, இப்போ திரும்பியும் பூட்டெல்லாம் திறந்துக்கிட்டு போங்கடா நீங்கள் வேற. ஓகே, நம்மளோட மாஸ்டர் பிளான் படி அவன் அந்த இடத்துல ஸ்க்ரூ டிரைவரை வச்சுட்டு போயிருக்கணும். கொண்டு வரோம், எடுத்துகிட்டு போக மாட்டான். இவன் வீடு, இவன் எங்கே வேணாலும் வைப்பான். அதை நைக்கு அதை நாங்கள் ஏன் கேட்கணும்? ரைட்டு, மேலே போவோம். மேலே அவன்கிட்ட மாட்டிக்காமல் போயிடணும். கரகரன்னு அறுத்துக்கிட்டு இருக்கானே, நான் மாட்டினா என்னையும் அந்த அறு அறுப்பான். ரைட்டு, திறந்துரு திறந்துரு, திறக்க எள்ளு ஒவ்வொரு ஆணிக்கும் கிளிக் பண்ணணுமாடா. திறந்துரு. ஓகே ஓகே, இப்போ அந்த கதவை திறந்துரும். சாவி எடுக்கிறோம், இங்கேருந்து வெளியில் போகிறோம். திறந்துரு. ஹேண்டில் is under வோல்டேஜா? கரண்ட் இருந்தால் தான் திறக்கணும். கீழே ஃபியூஸ் ஆன் பண்ணி. ஓ ஓகே, நான் தான் ஃபியூஸ் ஆன் பண்ணிட்டேன்டா. அதுக்கப்புறமா திறக்கலன்னு என்ன அர்த்தம்? இதில் ஏதாவது? ஓ ஓகே, இதை பார்க்காம போயிட்டோம். ரைட், அவ்வளோதான். இப்போ திறந்துட்டு எஸ்கேப் ஆகிட்டு போக போகிறோம். திறந்துரு திறந்துரு. ஆஹா, எல்லாம் வச்சிருக்காண்டா எல்லாம் வச்சிருக்காண்டா. கதை வச்சு அடைக்கிறோம். திரும்ப இன்னொரு சாவியா எடுத்து தொலைடா. அவன் வந்துட போறான்டா வந்துட போறான்டா. என்ன கத்து கத்துது இந்த எல்லாமே. ஓடிரே.
அவ்வளோதான், அவ்வளோ. டு பி கண்டினியூடா.